ஃபேஸ்புக்கில் அடிச்சு போட்டிருப்பேன். யாராவது எனக்கு பிணை வைக்கிறதுக்கு மூணு பேர், எனக்கு அம்மா அப்பா ஒன்று கேட்க ஒரு ஆள் கையெட்டி கொண்டு வந்து பின்னால் இருந்தது வெள்ளையும் வெள்ளையும் போட்டுக்கொண்டு வந்து நாங்கள் இவற்றை பிணையில இருந்து விரத்துறோம் வந்து எனக்கு சும்மா மண்டைகளால போயிட்டு அப்படியே. ஹலோ வணக்கம், doctor Ramanathan Archchuna, medical superintendent, base hospital, Chavakachcheri. அது ஏன் என்று இப்படி சொல்றேன் என்றால், இன்று வரைக்கும் என்னுடைய ப்ரிலிமினரி இன்கொயரி மினிஸ்ட்ரியால முடிக்கல. அந்த ரிப்போர்ட் வரும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ரிப்போர்ட் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் வேற வேற Courts போறதுக்கு. ஸோ அந்த ரிப்போர்ட்டை போடாம சம்பந்தப்பட்ட தரப்புகள் வந்து இவர் எம்எஸ்சி இல்லை எம்எஸ்சி இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்குது. என்ன டெம்பரரி டெம்பரரியா தான் வித்ட்ரா பண்ணி பேரதினிக்கு அட்டாச் பண்ணியிருக்கணும் until the inquiry process is over அதில் அடிச்சிருக்குது. அதை தவிர நான் வேற ஒன்றும் சொல்ல விரும்பல. ஆனா இன்னைக்கு நாங்க தமிழன் என்றதுக்குரிய கதையை ஒன்று உங்களை சொல்ல போறோம். We are very proud to say we are தமிழன். என்னென்றால் இந்த சாவகச்சேரி பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிக்கல வந்து கிஷோர் கிஷோர் என்ற ஒரு பெரிய ஒருத்தன் இருந்தார், வடிவான கருத்தப்படிய அடுத்த ஆளுக்கு சொல்ல போறார், இப்படியே பார்த்து கொள்ளுங்க. கிஷோர் கிஷோர் என்று அவர் வந்து முதல் நின்றது வந்து ஆனந்த சங்கரின்ற ஒரு அரசியல்வாதி, ஆனந்த சங்கரின்ற ஒரு அரசியல்வாதி. சோ அந்த கிஷோர்ன்றது வந்து நான் வந்து சாவகச்சேரியில வந்து இப்படி பிரச்சனை தொடங்கிக்கல, அர்ச்சுனா அர்ச்சுனா அர்ச்சுனா, அப்ப நான் கிஷோர் கிஷோர் கேட்டுட்டு இருந்தேன். எல்லா போராட்டங்களுக்கும் முன்னுக்கு நின்றாங்க, அடிபட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெயில் எடுத்தாங்க. அப்ப நான் நினைச்சேன் இல்ல பாசத்துல வந்து நிற்கிறேன், அடுத்த ஆளுக்கு சொல்றேன். ஸோ கேளுங்க, முழு கதையும் கேளுங்க. ஸோ அப்ப நான் நினைச்சேன் இந்த பாசத்துல வந்து அதாவது வந்து நீதிக்கு எதிராக போராட வேணும், ஹாஸ்பிட்டல் நடக்கிற அனு அட்டூழியங்களை இவங்க போரா போராட வேணும்னு சொல்லி வந்து நிற்கிறாங்களாங்க நினைச்சேன். ஸோ அது பிறகு நான் எங்களுடைய முதல் முதலாக வந்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வந்து எனக்கு பெயில் தேவைப்படைக்கல. நான் எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆளுக்கு யாருக்கு மயூரன் என்று சொல்றேன், அவர் எப்போ சொல்றாரு சூடு வேண்டாம் தெரியாது. கிஷோர் மயூரன் அண்ணன் தம்பி, பட் இதுல சம்பந்தம் இல்லை மயூரன். ஸோ கிஷோர் வந்து வந்து நான் அப்போ யாருக்கு எங்க உதயா அன்னைக்கு, உதயா ஹோட்டல் உதயா அன்னைக்கு நான் வந்து கால் பண்ண சொன்னேன். உதயா அண்ணன் நான் அவருக்கு கிஷோருக்கு கால் பண்ண சொன்னா அல்லது உதயான உதயானை கால் பண்ண சொன்னா அல்லது வந்து நேசன்னைக்கா இருக்கணும். அண்ணா எனக்கு ஒரு பெயில் வேணும், மூன்று கேஸ் இருக்கு, மூன்றுக்கும் மூன்று பெயில் வேணும்னு சொல்லிக்கல. அப்போ சரி என்றுட்டு ஓடி வந்து பெயில் வச்சது வந்து கிஷோர். ஸோ அவன் இருக்க மதிப்பெல்லாம் சரியா கூடிட்டுது. அதை நான் சொல்லியிருந்தேன், நான் எந்த கட்சின்னு யாரையும் சொல்றது இல்லை.
அதனால கிஷோர் வந்து அதுக்கு பிறகு நான் மன்னாருக்கு போயிட்டேன். அதுக்கு பிறகு வேற வேற சா பேராதனை பிரச்சனை நடந்தது. உண்மையா சொல்லணும், அதே பிறகு கிஷோர்கிட்ட போகல ஆன்சர் பண்ணல. அரவிந்த் மாதிரி தான் ஆன்சர் பண்றதும் இல்லை. அது வந்து மற்ற போன்ல போட்டிருக்கேன், பர்பஸ் ஆன்சர் பண்ணல. இந்த இவங்க வந்து இந்த அரசியல் கட்சியோட சார்ந்து நிக்கிறேன். அப்ப நான் கிஷோர்கிட்ட சொன்னேன்னா, நீ வந்து இந்த சித்தரோட, அதாவது சித்தார்த்தனோட நிக்கிறதுண்டா அப்போ அடுத்த முறை தேர்தலில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நீ எந்த கட்சியில வந்து நிக்கிறாள், அப்ப அப்ப ஜோதிச்சு சித்தரோட நிக்கிறியா இல்லையா? அப்ப இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் அவன் அண்ணாக்கள் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க, அங்கெல்லாம் போய் இரவு பன்னெண்டு மணிக்கு போய் என் வீட்டை பிள்ளைகள் வந்து என்ன பார்க்க ஆசைப்படினவாண்டு ஒரு மணிக்கு பிள்ளைகளை எழுப்பி கொஞ்சி படம் எல்லாம் அவையெல்லாம் பாப்பி நான் நினைக்கிறேன் கிஷோர் தான் நான் விட்டேன். ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தேன் கிஷோரோட. இன்றைக்கு வந்து ஒரு ஆள் கையெடுத்து கையை தூக்கி கொண்டு வந்து வழக்கு நடந்து கொண்டு கேட்க ஒரு ஆள் கையை தூக்கி கொண்டு வந்து பின்னால் நின்றுது வெள்ளையும் வெள்ளையும் போட்டு கொண்டு வந்து நின்றுச்சு. அப்ப ஜட்ஜ் கேட்டார், என்ன விஷயம் மட்டும் கேளுங்க, வழக்கு நடக்க நாங்கள் இவற்றை பிணையில இருந்து விலத்துறோம். எனக்கு சும்மா மண்டைகளால போயிட்டு அப்படியே துரோகம் செய்யலாட்டா அதுக்கு ஒரு அளவு இல்லையாடா. அப்ப நான் எங்க லோயர்கிட்ட சொன்னேன், ஐயோ இப்ப திடீரென்று வழக்கு நடந்தோன்னு கேட்க எழும்பி வந்து நாங்கள் இவற்றை இதுல இருந்து வித்ட்ரோ பண்றோம்னு சொன்னா அடுத்தது மன்னார்ல நடக்கும் பரவாயில்ல, வித்ட்ரோ பண்றோம்னு நான் சொல்லிக்கல. எனக்கு பதறி போயிட்டு. இப்ப முதலே சொல்லியிருந்தேன், நான் ஃபேஸ்புக்ல அடிச்சு போட்டிருப்பேன். யாராவது எனக்கு பணம் வைக்கிறதுக்கு மூணு பேர், எனக்கு அம்மா அப்பா இல்ல, சகோதரங்கள் ரெண்டு பேரும் தான். ஸோ அதுல ஒரு ஆள் பணம் வச்சுட்டு அப்ப ஃபேஸ்புக்ல அடிச்சு போட்டிருந்தா எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து பணம் வச்சிருப்பாங்க. அப்ப எனக்கு தெரியாது இவங்க வந்து இப்படி எழும்பி வந்து நிப்பானே. அப்ப அப்ப நான் இந்த ஜோதிடர் சொன்னால் ஜட்ஜிட்ட சொல்லுங்க, எனக்கு திடீர்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணா வந்து நிக்கிறேன், தாங்கள் தாங்கள் எங்களுடைய பிணதாரி இல்லையண்டு. ஸோ எனக்கு என்ன ஒரு டைம்னு சொன்னா இந்த மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி மன்னார் Courts இருபத்தாறாம் தேதி வந்து பணம் வந்திருக்கு. அது என்னென்றால், அது சரியான கவலை என்னென்றால், நாங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு பிளானோட தான் ஒருத்தனோட போய் ஒட்டி கொண்டு நிக்கிறோம். அர்ச்சுனா அர்ச்சுனா அர்ச்சுனான்னு சொல்லி தம்பிராசா, அப்புறம் அர்ச்சுனா அர்ச்சுனா கிஷோர், அதுக்கப்புறம் அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா டாக்டர் அஜித் அஜித் என்று ஒருத்தர் இருப்பார். இதெல்லாம் எந்த பேச எந்த பேரை பாய்ச்சு கணக்கு காசு வேண்டிட்டான். அந்த கிஷோருக்கும் அஜித்துக்கும் காசு கொடுத்தார்கள், என்னடா கொடுக்க சொல்லி டாக்டரை கொடுக்க சொல்லி டாக்டர்கிட்ட வழக்குகள் அது என்று சொல்லி கணக்கு உழைச்சிட்டான். சொந்தக்காரர் தான் கொடுத்துருப்பினான். என்னோட இது வரைக்கும் ஒன்று ஒரு சதவீதம் கொண்டது என்னோட தரவும் இல்லை, நான் வேண்டவும் இல்லை. ஆனா எனக்கு இடைக்கல்ல ரெண்டு மூணு கோல் வந்து கிஷோருக்கு காசு கொடுத்துருக்கிறோம், அஜித்திட்ட காசு கொடுத்துருக்கோம், வேண்டி நீங்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல வேண்டியில வச்சிருக்காங்க போல, இப்படி தேவைப்பட்டா அவங்க எடுக்கட்டும் மாட்டேன், பிரச்சனை இல்லை. இல்ல இல்ல கிஷோரோட கதைக்கிறாங்க. ஸோ இப்ப எல்லாருக்கும் என்ன தேவையா சொன்னா, அர்ச்சுனான்ற ஒரு ஆள் வந்து தங்களோட பிசினஸுக்கு, அதாவது வந்து தங்களுடைய அரசியலுக்கு தேவைப்பட்டது. அங்கஜனா இருக்கலாம், டக்ளஸ் தேவானந்தாவா இருக்கலாம், அல்லது வந்து கிஷோரா இருக்கலாம், உம், சிறிதரனா இருக்கலாம், எல்லாருக்குமே அர்ச்சுனான்ற ஒரு பேசும் பொருள் வந்து என்னத்துக்கு தேவைப்பட்டான்னு சொன்னா த- தங்களுடைய அஹ், அரசியலுக்கு தேவைப்பட்டது. உங்களோட அரசியல் சித்து விளையாட்டுகளுக்காண்டி ஒரு சாதாரணமான மருத்துவனை கொண்டு வந்து ஒரு மருத்துவ நிர்வாகியை கொண்டு வந்து இப்ப நடு ரோட்ல விட்டு கடைசியா கோர்ட்ஸுக்கும் நான் போய் நிக்கல. Courts ல எழுப்பி திடீர்னு சொல்றீங்க, நாங்கள் வீட்டு பிணையில இருந்து வாபஸ் பண்றோம்னு சொல்லி. ஸோ நான் எங்க இருந்து பிணையை கொண்டு வர்றது? ஸோ அதுல இருந்து ஃபேஸ்புக்ல லைவும் போடலாம் Courts ல இருந்து எனக்கு பிணை வேணுமெண்டு. ஸோ இப்போதைக்கு எனக்கு ஆஹ், ஆறாவது மூன்று பேர் நான் ஓட மாட்டேன் ஸ்ரீலங்கா விட்டு. மற்ற ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா சரீர பிணை தானே. அப்ப அந்த எழுபத்தையாயிரம் ரூபா வந்து சிம்பிள். இந்த நான் செத்தா போனா செத்தா கூட அந்த கேஸுமா போயிடும். அப்படி இல்லாட்டி ஆஹ், ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க, ஆஹ், என்னிட்ட கிடக்கிறது காசு எல்லாம் ஏதாவது எடுத்துக்கொள்ளுங்க. ஆனா அந்த துருவம் செய்யாங்கடாப்பா. தமிழனா இருக்கலாம், ஆனால் இல்லை எனக்கு என்ன கவலை என்றால் இவனுங்களுக்காகத்தானடா நான் போராடி இந்த ஹாஸ்பிட்டல்ல அது நடக்குது இது நடக்குது என்று சொல்லி. இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி அஹ், கழுசடைகளுக்கு, அதாவது கிஷோரா இருக்கலாம், அஜித்தா இருக்கலாம், அஜித் அஜித் என்ற ஒரு ஆள் ஈபிடிஜி, கிஷோர் கிஷோர் என்ற ஒரு ஆள் சித்தார்த்தன், அப்ப அடுத்தது தம்பிராசா, அடுத்தது லோக்கல் அரவிந்த், அஹ், மதுடொட்டோ மதுடொட். அப்ப அஹ், எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் என்ன பாவம் செய்தேன். ஆஹ், நீங்களாவே வாரியல் அர்ச்சனா டாக்டர்ன்றியல், நீங்களாவே கத்துறியல்டாப்பா, நீங்களாவே ஜெயிலுக்குள்ள போறீர்கள். என்னோட நின்றிருந்தா கிஷோர், அஹ், அதாவது நான் இப்போ வந்து அஹ், என்ன கவலைண்டா, அஹ், அதை கதைக்க கூடாது இந்த நீதிமன்ற அமைப்புன்னு சொல்லிடலாம். சரி பரவாயில்ல, நான் கதைக்கல, நான் கதைக்கலையா, அப்ப இந்த துண்டை மட்டும் வெட்டி கொண்டு வந்து அடுத்த முறை கொடுக்குறீல்ல. நீதிமன்றத்தை கதை படி கதைக்க வந்தவர் ஜோரோனர், ஆனா கதைக்காம விட்டார் ஜோரோனர். அப்படின்னு அவர் கதைக்க வந்தது ஜோரோனர், ஏதாவது ரீசன் இருக்கணும். வடிவேல்ட படம் மாதிரி ஜோரோனர் நீதிமன்றம் நான் நினைக்கிறேன். எனக்கு நீதிமன்றத்துல சரியான நம்பிக்கை இருக்கு. ஆனால் அஹ், சரியான கவலை என்னண்டா, கவலை இல்லை, சந்தோஷமா இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு புல்லாப்பும் இல்லை. சரி, ஆஹ், அந்த துரோகிகள் பட்டியல்ல அஹ், முன்னில வைத்துக் கொண்டிருந்தது வந்து அஹ், தம்பிராசா அவர்கள். அஹ், இப்ப சுமந்திரனுக்கு ஏதோ காத்தி கொண்டிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு ஆசை பொலிட்டிக்ஸ் செய்யணும். எனக்கு இன்றைக்கும் ஆசை இல்லடா பொலிட்டிக்ஸ் செய்யணும். என்ன நான் விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னா உங்களை மாதிரி கலுசடிகள் தான் பொலிட்டிக்ஸ் செய்யும். அதாலதான் பொலிட்டிக்ஸ் செய்யறேன். இன்னைக்கு வந்து நீதிவான் கேட்டா நீதிவான் சொல்லப்பட்டது ஜொரோனர் யார் பொலிட்டிக்ஸ் செய்யறாரு ஜொரோனர். ஐயா, நான் இன்றைக்கும் வேளாண் வைத்தியசாலையில டெம்பரரி அட்டாச் பண்ணி வந்து பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கு நான் சாவச்சேரி எம்எஸ் என்று எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வேளாண் எம்எஸ் வந்து கடிதம் அடிச்சிருந்திருக்கிறார். ஜொரோனர் இவர் பொலிட்டிக்ஸ் செய்கிறார் என்றால் அப்ப இது எந்த வகை பொலிட்டிக்ஸ் ஜொரோனர் எனக்கு விளங்கவே இல்லை. நான் என்ன பண்ண விட்டேன்? எனக்கு இந்த நீதி பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. ஆனால் ஆனால் நான் விமர்சனம் செய்யல. இந்த விஷயத்தை விளங்குங்க.
மன்னார் வைத்தியசாலையில வைத்திய அத்தியட்சருக்கு சொல்லி போட்டு ஐயா ஓட்ட போய் பாக்குறேன்னு சொன்னதுக்கு ராஜகாரிய பாதாகிரி பிடிச்சு உள்ள ஓட்டானுகள், அஞ்சு நாள் ஜெயிலுக்கே வச்சிருந்தாங்க. இதே சாவகச்சேரி நீதிமன்றத்துல ஆஹ், நடக்கிற வழக்குல சம்பந்தப்பட்ட எதிராளி என்னுடைய ஹாஸ்பிட்டல், நான் அப்ப எம்எஸ், எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாம என்னோட பெர்மிஷன் எடுக்காம விடிய காலம் எட்டு மணிக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வேலை செய்து கொண்டு சாவகச்சேரிக்கு வந்து சாவச்சேரியில சைக்காட்ரி பேஷண்ட் போர்ட்ல மீட்டிங் போட்டு கத்தி குளறி அதை நான் பார்க்க போய் கஜோரோனர் எனக்கே அடிக்கணும். அது அப்ப நான் தான் சாவச்சேரி எம்எஸ் ஓனர். அப்ப அது ஜ- ராஜகாரிய பாதகிரி இல்ல. இருந்தால் நாங்கள் நல்ல கிரிக்கெட் மேட்ச் நாங்கள் நாங்கள் captain cricket team captain your honour. அதால எங்களுக்கு என்ன செய்யலாம் என்றால் அது எப்படி கேட்கலாம் your honour. இவன் நான் போட்ட வழக்குக்கு அந்த பக்கமாவே இல்ல. இதே நான் ஒரு வழக்குக்கு போகாம இருந்தா your honour என்ன நடந்திருக்கும் என்றால் பிடிச்சு உள்ள போட்டிருப்பினோம். ஒரு நாடு மன்னார் நீதிமன்றம், இது சாவச்சேரி நீதிமன்றம். ஆனா ரெண்டு விதமான தீர்ப்பு. இங்க அடிவாண்டினவனுக்கு வழக்கு, அங்க உள்ளுக்குள்ள போனவனுக்கு வழக்கு. ஆனா அங்க எனக்கு எதிராக ராஜகாரிய பாதகிரிமை, இங்கேயும் அடியும் வேண்டிட்டு எனக்கு எதிராக பாதகிரிமை. இதுதான் நீதி. நாட்டுல நாங்க வாழ்ந்தோம். எனக்கு என்னன்னா பெரிய இந்த துண்டை மட்டும் எடுத்து கொண்டு போவாங்க, டவுன்லோட் பண்ணி போ டவுன்லோட் பண்ணி pen drive your honour please high court your honour இதை பாருங்க சொல்லி கொண்டே கொடுப்பானுகள். அந்த துண்டை மட்டும் ஒன் ஹவர் லைவ போட்டா ஒன் ஹவர் லைவ பாருங்க. அதை விட்டுட்டு அந்த ஒரு துண்டை மட்டும் எடுத்து கொண்டு போவாங்க. ஒரு ஆள் என்ன அச்சுறுத்தினான்னு சொன்னா அது நான் சொல்ற விதம். இப்ப ஒரு ஆளுக்கு இப்ப நான் அதை சொல்றேன், தம்பி இப்ப நிக்கா சரியா வேண்டா, அது அச்சுறுத்தல். அது யார் சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு பின்னேறதுக்கு இல்ல நீங்கள் வெளியில போங்க உங்களோட வீட்டை விட்டுன்னு சொன்னா சோ அதை நான் சொல்றதுக்கு இல்லை. என்ன செய்யலும் சாகிறதுக்கே துணிஞ்ச ஒருத்தனுக்கு நீதியிலையும் கொமெண்ட் பண்ணக்கூடாது. என்ன சொல்றோம், சப்ஜூடிஷியரி ரூல். ரைட். அடுத்தது எங்களை செலஸ்டீனை பற்றி வாரேன். சம்பந்தப்பட்ட சட்டவாளருக்கு எதிராக நாங்க சுப்ரீம் கோர்ட்ல போடுறோம் வழக்கு. ஏற்கனவே ரிட் எல்லாம் எழுதிட்டோம். கோர்ட் ஆஃப் அப்பீல்ல வழக்கு நடக்கும் என்றால் நான் அவருடைய கிளையண்டா இருக்கையிலேயே தண்ட கிளையண்டை பற்றி தண்ட ஃபேஸ்புக்ல எழுதினதுக்கு சம்பந்தப்பட்ட நீ சட்டவாளருக்கு வந்து நாங்கள் அஹ், வழக்குகளை போடுவோம். அவரோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் இருக்கு, அவர் போட்ட ஃபேஸ்புக் போஸ்டுகள் இருக்கு, அவருடைய லைவ்கள் இருக்கிறது. ஸோ என்னென்றால் இங்க எல்லாரையுமே காசால வேண்டினோம், சரிதானே? ஆனா ராமனா அர்ச்சனா வேண்டது சரியான கஷ்டம், சரியான கஷ்டமாடா அப்பா. ராமனா அர்ச்சனா வந்து காசுக்கு வேண்டுன்றது சரியான கஷ்டம். ஏண்டா நான் ஒரு காலத்துல நூற்றி அறுபது பஸ் நாலு தியேட்டர், ராஜா மாதிரி வாழ்ந்த பரம்பரை, சரிதானே? சோ காசுன்றது சரியான கஷ்டம். காசுக்கு தான் போறேன்டா. எப்பயோ போய் பிரைவேட் செய்யறேன்டாப்பா. இந்த வரைக்கும் வாழ்க்கையில பிரைவேட் செய்யறேன். கவலை என்னண்டா, ஒரே நாடு, வெவ்வேறு மாவட்ட நீதிமன்றம், ஒரே மாதிரியான வழக்கு, வெவ்வேறான நடவடிக்கை, ஒரே யூனிஃபார்ம் உள்ள போலீஸ். அங்க என்ன பிடிச்சு உள்ளுக்க போடுமா, நான் சொல்லி போட்டு உள்ளுக்க போனா பிறகு இங்க சொல்லாம வந்து அடி அடி அடிச்சு நிலத்துல போட்டு அடிப்பினோம். அப்பயும் என்ன பிடிச்சுன்னா உள்ளுக்க போவோமா? அதுதான் எங்களுடைய ஒன்றும் இல்லை. நான் ஒன்றும் சொல்லல. ஆனா எனக்கு என்ன கவலைன்னா துரோகிகளா இருக்கலாம். அண்ணன் வந்து ஆனா நாங்க நினைக்கிறோம், நீங்க நினைக்கிறீங்க வந்து துரோகிகள்ன்றபடி அந்த நேரம் வெடி தானேடா. எல்லாரும் இழுத்து வச்சு போஸ்ட் ஆட்டி போட்டு வெடி, நீ துரோகியே இல்லையான்ற எல்லாம் என்கொயரி பண்ணி கொண்டு இல்லை. என்ன இப்ப அன்னையும் இல்லை, நான் கட்டி அமைச்ச கட்டமைப்பும் இல்லை, ஆளாளுக்கு விரும்பின மாதிரி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் வளமையா நாங்க ஒரு பிரிலிமினரி இன்கொயரி நடக்கலையே ரெண்டு தரப்பு சம்பந்தப்படுதுண்டா அந்த ரெண்டு தரப்பையும் தூக்கி வழியால விட்டுட்டு தான் இன்கொயரி செய்யறோம் நாங்க. ஆனா சம்பந்தப்பட்ட வைத்தியசாலையில எனக்கு எதிராக வழக்கு போட்டாங்களே அங்க எம்எஸ்ஆ போயிருந்தோம். அங்க வேலையில ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்பட்டு கடிதம் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். சைன் பண்ணி சைன் பண்ணி சைன் பண்ணி. அப்ப நீங்க விரட்டி சைன் பண்ணினால் அவங்க சைன் வைப்பாங்க தானேடாப்பா. இது எந்த வகையில செல்லுபடியா எனக்கு விளங்கல. நீதியே இல்லாத நாட்டுல நீதியை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்றதை மட்டும் எனக்கு விளங்குது. எனக்கு ஒரு எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. ஒரே நாட்டுல ரெண்டு நீதிமன்றம், ஒரு நீதிமன்றம் சொல்லுது நீங்க சொல்லி போட்டு போனா கூட நாங்க பிடிச்சாச்சுன்னா ஜெயிலுக்கு போடுவோம். இன்னொரு நீதிமன்றத்துல போய் அப்ப உங்களுக்கு வந்து அடிச்சாலும் உங்களை தான் பிடிச்சு போடுவோம் வந்தது. அதுதான் எங்கண்ட சட்டம். சட்டத்தை விமர்சிக்கல, ஆனால் எங்களோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட் ஒன்று ஒன்று இருக்கு. அதுல எனக்கு கருத்து வெளியிற சுதந்திரம், எனக்கு எதிராக நீதியில வந்து நான் புத்தகமா எழுதி வர்றதுக்கு சுதந்திரம் இருக்கு. கான்ஸ்டிடியூஷனா இதாண்டு நாங்க சுப்ரீம் கோர்ட்ல பார்த்து கொள்ள வேண்டியது. எனக்கு சரியான கவலை என்னண்டா, ஒரு ஒரு பிள்ளையுமே செய்யாம இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கேன். எனக்கு வந்து விழுத்தி அடிக்கிறானுகள், மூன்று நாள் ஹாஸ்பிட்டல விட்டுட்டு ஓடுறானுகள். முதல் நாள் அக்ஷரம் பட்டு வெள்ளிக்கிழமை கால் இல்லாம ஒரு பேஷண்ட் ஒன்று வருது. அந்த பேஷனை நான் தான் பாக்குறேன். ஒரு எம்எஸ்ஆ இருந்து பார்க்க வேண்டிய எல்லாம் ஓடிட்டோம். அது குற்றமில்லை யோரோட. ஆனா இது கொலை நடந்த Courts ல வழக்குல மன்னார் நீதிமன்றத்துல கொலை நடந்திருக்குது. என்னட்டு போய் பார்த்துட்டு வந்து சம்பந்தப்பட்ட செத்தாக்கள் குடும்பத்துக்கு உதவி செய்ய மட்டும் போனா ராஜகாரிய பாலாக்கிறேன். என்ன என்ன உலகமோ தெரியல. ஆனா எனக்கு சரியான கவலை என்னண்டா, கிஷோர் மாதிரி உங்க அஜித் என்று சொல்லி அஜித் என்று சொல்லி இருக்கிற சாட்சியில் ஒருத்தர் ஆஹ் எனக்கு காசு சேர்த்துட்டு சேர்த்துட்டு நினைக்கிறேன். எனக்கு கணவர் வெளிநாட்டுல அடிச்சு கேட்டவ அஜித்திட்ட காசு கொடுத்துருக்க உங்களுக்கு வந்துருக்காமே. ஒரு சதம் வரைக்குமே அவர்கிட்ட வேண்டியில்லை. அவர் தானே எல்லாம் செய்து என்ன கவலை என்றால் நான் யாரை, எனக்கு யாரையுமே தெரியா, கிஷோரன் யாருன்னு தெரியா, அஜித் யாருன்னு தெரியா, தம்பிராசா யாருன்னு தெரியா, யாரையுமே தெரியாம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். என்ன ஒரு பேசு பொருளாக்கி என்னை இப்ப நடு ரோட்ல விட்டுட்டு வாழ்த்துக்கள், சந்தோஷம். இந்த தமிழ் இனத்துக்காகத்தான் இந்த வரைக்கும் நிக்கிறதுக்கு இருக்காது, ஓடிக்கொண்டிருக்கேன். இப்ப கூட சொல்றாங்க நான் கொள்ளுவேன். ஆனா நான் இப்ப இந்த அரசியலை செய்யலைண்டா வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ. நான் இப்ப எங்கட நீதி இதே நாட்டுலதான் நீதிபதிக்கே நீதி இல்லைன்னு விட்டுட்டு ஓடினவ, சரிதானே? இதே நாட்டுலதான் நீதிபதிக்கே நீதி இல்ல, அரசாங்கம் விரட்டுதுன்னு சொல்லி வெளிநாட்டுல போய் நின்று ஒரு நீதிபதி அவர்கள் சொன்ன நாட்டுலதான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால போலீசார்கிட்ட நான் உண்மையில சொன்னா போலீசார் என்ன செய்ய போயினோம், என்ன யாருக்கு சப்போர்ட் பண்ண போயினோம்? இதெல்லாம் ஒரு இது இந்த சிஸ்டம் நினைக்கிறேன். இருபத்தாறாம் தேதி வழக்கு, இருபத்தோராம் தேதி நான் மாறுவேன் நினைக்கிறேன். பரவாயில்ல, நான் இருக்கணும் யார் இருக்கணும், எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை இல்லைன்னு சொல்றது எந்த ரைட். அது நீங்க நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் சொல்லிடாது. எனக்கு நம்பிக்கை இல்லை, that's all. எனக்கே நம்பிக்கை இல்லை. மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க சொல்லி போட்டு இன்ஃபார்ம் பண்ணி போட்டு போனா உள்ளுக்குள்ள போன எல்லாத்தையும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஒருத்தருடைய சண்டை பிடிக்கல. இப்ப நான் குற்றவாளி அஞ்சு நாள் ஜெயிலுக்குள்ள இருந்து வந்திருக்கேன். சட்டம் சொல்லுது, ஆயிரம் குற்றவாளி தப்பிச்சாலும் ஒரு சுற்றவாளி தப்பிக்க கூடாது சட்டம் சொல்லுது. அந்த சட்டம் எனக்கு சொல்லியது சட்டத்தை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லுங்க. மன்னிச்சு கொள்ளுங்க, இந்த உலகத்துல இருக்கிறோம், இருக்கிறோமோ இல்லையோ, இருக்க வரைக்கும் உண்மையா இருப்பேன். அப்போ மெடிசினை பறிச்சாங்க, அட்மினை பறிச்சாங்க, கடைசியா இருக்கிற வேலையை பறிச்சாங்க, சாப்பிடறதுக்கு வருமானம் இல்லாம பறிச்சாங்க, குடும்பம் குட்டியோட ஒண்டா இருக்கலாம் பறிச்சாங்க. என்ன செய்யறது? கவலை தண்டுக்கு இதுக்கு இல்ல அதுக்கு இல்ல ப்ரொஃபஷனல். சரி, முதல்ல ஏன் கதைப்பான், எது எப்படியோ வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்குது. நான் இந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். இன்றைக்கு விடியவும் நாலு மணியில இருந்து அன்றாபுரத்துல இருந்து போய் மன்னாருக்கு போய் மன்னார்ல லோயரை கூட்டி கொண்டு திருப்பி சாவச்சேரிக்கு வந்து யாருக்காண்டி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன்? என்னத்தை எதுக்காண்டி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? இதே இந்த சாக்கடை அரசியல் சாக்கடை இல்லை. நான் என்றைக்கு போறோம் அன்றைக்கு நீட்டான அரசியல் நடக்கும். சரிதானே? நான் என்றைக்கு அரசியலுக்கு போறனோ அன்றைக்கு உண்மையான அரசியல் நடக்கும். ஒவ்வொரு தண்டையும் மனசை தட்டு சொல்றேன், உண்மையான அரசியல் நடக்குமானா தமிழை கிடைக்க மாட்டா கிடைக்கும்னு சொல்றேன், கிடைக்காண்டா கிடைக்கும். இந்த வருது தீர்வு, அந்த வருது தீர்வு, இன பிரச்சனைக்கு தீர்வு ஒரு நாயும் வேண்டி தராது. சித்தார்த்தம் வேண்டி தருமோ, சுமந்திரன் வேண்டி தருமோ? இப்பவும் நீங்கள் நான் அடுத்த எலெக்ஷன்ல போய் நிக்கல, நானோ என் சார்பான ஆக்களையோ நீங்க தெரிவு செய்யலண்டா பரவாயில்ல, நான் தோத்தா நான் தோக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன ஒரு முப்பதாயிரம் ஓட்ஸ் வர நினைக்கிறீங்களா? ஆனா என்ன கவலை என்றா, கிஷோர் கிஷோர் அண்டு உண்டா போய் சாப்பிட்டு கொண்டா இருந்து, ஆனா இப்ப உதயாண்ணையும் நேசனம் வந்து சொல்லி போட்டு போயினா டாக்டர் நாளைக்கு நாங்கள் வந்து சைன் வைக்கிறோம். அது அங்க அங்க தமிழன் இருக்கிறார் விளையாட்டானே. இப்போ நேசன் உதயாண்ணையும் வந்து சொல்லி போட்டு நாங்க சைன் பண்ணி சைன் பண்ணி வைக்கிறோம். துரோகிகள், ஒரு துரோகத்தனத்துக்கு ஒரு அளவு இருக்கணும். இந்த லிஸ்ட்டை போட்டு கொண்டே போகலாம். அஜித், நான் நினைக்கிறேன் மன்னார்லையும் அஜித் தான் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்தது. சொந்தக்காரர் ஆள், எங்கிட்ட சொந்தக்காரர் தான். அவையும் இப்ப சொல்லி நம் நாங்கள் இழத்துறோம் வந்து. ஸோ நாங்கள் அதுக்கு ஒரு வழியை பார்ப்போம். Thank you. இதுதான் வாழ்க்கைண்டா வாழ்ந்துதான் பார்ப்போம். அது அங்கதான் செய்யறாங்கன்னு பார்த்தா மினிஸ்ட்ரியில தான் ரிலிங்குவிஷ்மெண்ட்டுக்கும் அபேண்டன்மெண்ட்டுக்கும் வேர்ட் பிளே என்று சொல்லி ஃபெயில் போடுறானு பார்த்தா இங்க சொந்தமான தமிழனே வந்து நிக்கிறான். Courts ல திரும்பி பார்த்தா பின்னால் நிக்கிறான், வெள்ளை வெள்ளைமா உடுப்பு போட்டு ஆள் கருப்பு உடுப்பு உடுப்பு போட்டு நிக்கிறார். ஜொரோனர் நாங்க ரெண்டேல இருந்து இவற்றை இதை விட்ரோ பண்றோம். ஜொரோனர் அவரா இருந்தது என்ன பாவம் செய்யணும்டாப்பா உங்களோட சேர்ந்து கதைக்கிறதுக்கும். It's okay. அடுத்த தவணைக்கு யாராவது மூன்று பேர் தேவைப்படும். எனக்கு எந்த ஒருத்தரும் இல்லை. சொந்தக்காரில் இருக்கிறார்கள் எல்லாம் வச்சுட்டு நம்ம அங்க பார்க்க குண வைக்கிறதுக்கு. அதுல ரெண்டாவது அண்ணா மூன்றாவது அண்ணா அவரை சொல்லி கொடுக்கார் தானும் பிணைய வெட்டுவேன். அப்ப மூத்த அண்ணா சொன்னார் இல்லை நான் வைக்கிறேன். ஸோ குடும்பமும் அப்படி இருக்கிற நாடும் அப்படி இருக்கிற வீடும் அப்படி தனியா ஓடிக்கொண்டிருக்கேன். பார்ப்போம். Thank you. அதுக்குள்ள அது அதுக்குள்ள என்ன கவலைன்னா அந்த மற்ற பக்கத்து லோயர் சொல்றார் ஜொரோனர் அவருக்கு புண வச்சாக்களே வந்து நிக்கணும், தாங்கள் புணை இல்லையண்டா ஜோதிச்சு கொள்ளுங்க ஜொரோனர் சனம் இவருக்கு திரும்பிட்டேன். ஐயோ ஜொரோனர் இவர் சித்தார்த்தன் ஆள் ஜொரோனர். நான் இப்ப தனி அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போன்னு சொல்லி ஜொரோனர் அதால சித்தார்த்தன் ஆள் மாட்டான்னு சொல்றார். அதுல என்ன ஐயா பிரச்சனை இருக்கு? இந்த மற்ற ரெண்டு பேரும் வந்து டக்ளஸ் ஆக்கள். இப்ப டக்ளஸ் ஆக்கள் எனக்கு சைப பின்ன நினைக்கிறீங்களே. துரோகிகள் என்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஒரு பேர், சித்தார்த்தன், ஸ்ரீதரன், சுமந்திரன் என்று ஒவ்வொரு பேர். எல்லாரும் பேரையும் வடிவா கிளியரா உரிச்சு வச்சிருக்கேன். அப்போ என்னை உங்களை பொறுத்தது. Thank you. இருபத்தாறாம் தேதி சாவச்சேரில வழக்கு, இருபத்தஞ்சாம் தேதி மன்னார்ல வழக்கு, சந்திப்போம். Thank you. அது வரைக்கும் உயிரோடு இருந்தால் சந்திப்போம். இதுக்கு இதுக்கு இப்ப இப்ப யோசிக்கிறேன் தூக்கு போட்டு சித்திரம் போட்டு இப்படியான நாயலோட எல்லாம் ஒட்டா ஒட்டா இருந்ததுக்கு ஒட்டா சாப்பிட்டதுக்கு ஒரு கோப்பையில இப்ப யோசிக்கிறேன் தூக்கு போட்டு சித்திரம் போட்டு அட சாப்பாடு இவர் ஓனர் இவர் தூக்கு போட்டு சாப்பிடுறோம் சொன்னார், அடுத்த மீதியோட போய் நிப்பாரு. அதனால சாமாடு சாமாடு சாமாடு. Thank you so much. Wish good luck.